கிட்டத்தட்ட ஒரு 18-19 படங்கள் நடிச்சிருக்கிறேன். அந்த படங்கள் வந்து நடிப்பேன். பட்டு அது ஒரு 11-12 படங்கள் வந்து நடிச்சிருப்பேன், நான் படத்தில் வந்திருக்காது. அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், என்ன நம்ம இது ஐயோ என்ன நடிக்கிறோம் எதுவுமே வரலன்னா. அப்போ வந்து இல்லைப்பா, நீ ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவாக இருக்காங்க, அவங்க இருந்து போர்ஷன் வச்சுக்கலாம், ஸோ இது அது கொஞ்சம் எடுத்து தூக்கிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க பண்ணது கரெக்டு தான், அவங்களாம் தப்பு சொல்ல மாட்டேன். ஸோ அப்போ நிறைய யோசிப்பேன், டைட்டில் கார்டில் நம்ம பேர் இருக்கும், ஆனால் படத்தில் நம்ம இருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சிருக்கேன், நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ரொம்ப யோசிப்பேன். அப்போ நானும் ஷெரீஃப் அருணும் ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணோம். அவர் வந்து அந்த படத்தில் கோ டைரக்டராக இருந்தார், நான் வந்து ஒரு சைடு ஆர்டிஸ்டாக இருந்தேன். அப்போ வந்து நிறைய நாங்கள் பேசுவோம். அப்போ வந்து ரணம்லாம் பண்ணலை, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பேசும்போது என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்பேன். இப்போ தான் விஜய் டிவியில் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன், அதை நான் அப்படியே அப்படியே சரி வாடா வாடான்னு பேசிகிட்டு இருப்போம். பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகிட்டு, நான் பைக்கில் தான் வருவேன், நீ மழை வந்துச்சுன்னு சொல்லிட்டு பைக்கில் வரல, கேபில் வந்தேன் ஷூட்டிங்க்கு. கேபில் வந்துட்டு போகும்போது கேப் வரல, போட்டேன் வரல, எங்கண்ணா என்னை கிண்டியாண்டை விட்டுறேன், நான் அங்கேருந்து போயிடுறேன் கேப் போட்டு அப்படின்னு சொல்லும்போது கிண்டியாண்டை வந்து அந்த லீ மெரிடியன் ஹோட்டல் வாசல் இருக்க பிளாட்ஃபார்மில் உட்காந்து ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ லைட்டாக மழை தூரினே இருக்குது, உட்காந்து பேசிட்டே இருக்கோம். நான் பேசியிருக்கேன், என்னடா பண்ண போகிற அடுத்து அப்படின்னு. தெரிலண்ணே, அந்த விஜய் டிவியில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸோ சினிமா என்ன பண்ண போகிறேன், எங்கண்ணே சைட் ஆர்டிஸ்டே கூப்பிட மாட்டாங்க என்னண்ணே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், அதான்டா நானும் கதை எழுதிட்டு இருக்கேன், சரி இப்போ நீ டேரக்ட் பண்ணால் எனக்கு ஒரு காமெடி கேரக்டர் தெரியா அப்படின்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட கேட்க ஆரம்பித்தேன். ஆமாம், அப்படி தான் கேட்டேன் அவர்கிட்ட சீரியஸாக. டேரக்டர் கேரக்டர் பண்ணால் எனக்கு ஒரு காமெடி ரோல் தெரியா, ஒரு 5 சீன் 6 சீன் இப்போ ஹீரோ கூட ட்ராவல் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு சீனு, அவர் ஹீரோ கிட்ட லவ் சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்ல, நான் கண்டிப்பாக என்னை கொஞ்சம் ரெஃபர் பண்ணேன்னு சொன்னேன். சரிடான்னு சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் நானும் எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர்ட்டெல்லாம் சும்மா பார்ப்பாங்க பேசுவாங்க, அவங்கள்ட்டலாம் சொன்னேன், அண்ணா நீ போய் கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ப்ரொடக்ஷனில் போயிட்டு கமிட் ஆகி கதைலாம் சொன்னார். சொல்லும்போது அந்த ஹீரோ ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து என்னை புஷ் பண்ணி பேசும்போது ஓகேன்ட்டாங்க. பட் அங்கே ப்ரொடக்ஷனில் இருக்க சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கேட்டது நியாயம் தான், தப்புன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்சம் என்ன இப்படி இந்த பையனா, இவன் எப்படி இப்படி இருக்கான், இவன் எப்படி ஹீரோ ஃப்ரெண்டா, கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவாக போகலாமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நரம் அதான் அந்த இது என்ன அந்த நரம் மாதிரி இருக்கான் இந்த பையன் எப்படி ஹீரோ கொஞ்சம் அழகாக இருக்காரு, கூட இருக்கணும் கொஞ்சம் அழகாவது போடலாம்ல, கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூ ஆட்கள் போடலான்னு சொன்னோன்னே அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு. ஸோ அப்புறம் வந்து அவருக்கும் அந்த படம் நடக்காமல் அடுத்து தான் ரணம் நடந்துச்சு. அதெல்லாம் தாண்டி ரணம்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் இருக்கு அதே மாதிரி தான் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு +2 குழந்தைக்கு வந்து ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி தான் பேச ஆரம்பித்தோம். பேச ஆரம்பிக்கும் போது தான் நான் ரணம் பார்த்தேனே, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, நீ என்னடா பண்ணுற அப்படின்னு. இல்லைண்ணா நான் அப்படியே ஷோஸு அப்படி தான் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். படம் பண்ணுறேடா? இல்லைண்ணே எங்கண்ணே அப்படி சும்மா பண்ணணும்னு ஆசை தான், யார் தான் வாய்ப்பு கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது, அப்படியா சரி நான் உனக்கு ஒரு கதை சொல்லவா அப்படின்னாரு. இது என்ன கேரக்டர் அப்படின்னு கேட்டேன். என்ன கேரக்டரா? இல்லைடா இது ஹீரோவா பண்ணலாம்டா. ஹீரோவாவா? நீலாம் என்ன ஹீரோ வச்சு படம் பண்ணுவியான்னு தான் நான் ஃபஸ்ட்டு கேட்டேன். நீ ஆல்ரெடி படம் பண்ணி சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த படம் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னை வச்சு நீ எப்படி படம் பண்ணுவேன்னு தான் கேட்டேன். இல்லை இல்லை நான் சொல்கிறேன் வா அப்படின்னோடனே நான் அப்புறம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கட் பண்ணால் ஒரு ஷோவில் வந்து லாரன்ஸ் அண்ணா உனக்கு என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்டார். என்னடா இது ஷெரீஃப் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கா, அப்படி லாரன்ஸ் அண்ணா அப்படி கேட்குறா, அப்படி சரி சொல்லி விடுவோம் நம்ம ஆசை என்னன்னு. எனக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசைண்ணே அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஹீரோ ஆகணும்னு ஆசையா? ஆனால் எனக்கு நம்ம மூஞ்சிக்கெலாம் நம்ம யாரும் இவ்வளோ ரிஜெக்ஷன் பார்த்துட்டோம், எப்படி நடக்குமா நடக்காதான்ற யோசனை எனக்கு ரொம்ப ஒரு எனக்குள்ள இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப அதிகம் எனக்கு. அப்போ வந்து லாரன்ஸ் அண்ணா நான் ஹீரோ ஆக்குறேன்டா, நீ ஏன்டா ஹீரோ ஆக முடியாது, நான்லாம் ஹீரோ ஆக முடியாது, நீ ஏன் ஹீரோ ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னார். ஸோ அந்த வார்த்தை வந்து எவ்வளோ பேர் அப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த சொன்ன வார்த்தை அவர் கேமரா பார்த்து சொன்னார், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இதை பார்த்துட்டு இருக்கோம், யாராவது பாலா ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்க, தம்பியை வந்து ஹீரோவாக நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் சொன்னதோட ஒரு விஷயம் சொன்னார், ஹீரோவாகணும்னா ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குடா, நீ வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், நிறைய இதாகணும். அப்போ ஒரு விஷயம் சொன்னார், நான் ஏன் நீ ஹீரோ ஆகணும்னு சொன்னால் ஓகே பண்ணது ஓகேன்னு சொன்ன தெரியுமா, உன் லுக்கு அதெல்லாம் தாண்டி அவர் ஒன்று சொன்னார், நீ நல்லா இருந்தனா உன்னை மாதிரி ஒரு 35-40 குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மேடையில் சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப கான்சியஸ் ஆகி நான் ரொம்ப ஓகே நம்மளை நம்பி ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி நான் ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன், ஒர்க் அவுட்லாம் பண்ண ஆரம்பித்தேன், அப்படியே சும்மா ஜாலியாக பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஷெரீஃபான் திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி, இல்லைடா உன்னை வச்சு ஒரு ப்ரொடியூசர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி, என்ன வச்சா என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம் தூக்கிட்டு வாங்க செல்லத்தை அப்படின்ற மாதிரி தான் நான் வரேனே, என்ன ஓகே பண்ணுறேன், எனக்கு அவருக்கு ஓகேவான்னு கேளேன், எனக்கெல்லாம் ரெடினே, அவருக்கு ஓகேவான்னு கேளேன், இல்லைடா உன்னை வச்சு பண்ணுறேன்னு சொல்லுவார். கதை சொன்னேன், பாலா கேட்குறீங்களான்னாரு. ஆ கேளுங்கண்ணே, அதான் உன்னை வச்சு பண்ணுறதுக்காக அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்காருன்னு. எனக்கு ரொம்ப ஹாப்பி. போய் பார்த்தேன், எதுவுமே இல்லை. இது வரைக்கும் ரிஜெக்ஷன் மட்டுமே சந்தித்த ஒரு நடிகனுக்கு முதல் முறையாக தானாகவே வந்த ஒரு ப்ரொடியூசர்னா அது ஜெயகிரண் சார் தான். ஸோ அவரை வந்து நான் என்றைக்குமே ஜெயகிரண் ப்ரோ தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நம்ம எங்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்களாலே ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே எனக்கு பெரட்டி கொடுக்க முடியாது. காரணம் எங்கள் ஃபேமிலி அந்த மாதிரி, சுற்றி வட்டாரம் அந்த மாதிரி, நான் ரொம்ப டவுனான ஃபேமிலி தான். பட் அந்த டைம்லையும் நம்மளை நம்பி கோடிக்கணக்கில் காசு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ரொம்ப நன்றி bro, thank you so much bro, thanks.